Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி தேங்காய் இல்லாத தண்ணி chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்குங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த chutney வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு சின்ன கடாய் வச்சு இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு நிலக்கடலை வறுத்து தூள் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேணாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜார் அலசி இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இட்லிக்கு சேர்த்தும்போது தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு சட்னிக்கு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். Chutney தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு சட்னியில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த chutney recipe நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.